ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ராஜ யோகம் உன்னை தேடி இப்போது வந்து கொண்டே இருக்கின்றது தங்கமே. உன்னுடைய மதிப்பை யாரும் எளிதாக பெறக்கூடாது. மலையின் உச்சியை அடைய வியர்வை சிந்த வேண்டியது போல் உன் மனமும் அன்பும் யாருக்கும் சுலபமாக கிடைக்க கூடாது பிள்ளையே. சீக்கிரம் கொடுக்கப்படும் ஒன்றை உலகம் சீக்கிரமே தூக்கி எறிந்து விடும். அதனால் உன் ஆன்மாவின் ஆழத்தை மதித்து காக்கவும் உன்னை புரிந்து கொள்ள தகுதி ஆனவர்களுக்கே உன் உள்ளத்தை திறக்கவும். நினைவில் கொள் பிள்ளையே, விலை மதிப்பான வைரங்கள் மண்ணில் கிடைக்காது. அவை ஆழத்தில் தேடி எடுத்து கொள்ளப்படுபவை. அதேபோல் என்னுடைய பிள்ளையும் விலை மதிப்பு உள்ளது. நிறைய உன்னிடம் நல்ல விஷயங்கள் காத்து இருக்கின்றது. ராஜ யோகம் உன்னை தேடி இப்போது வருகின்றது. உன்னுடைய மன பயணம் எளிதல்ல. அது முட்காடுகளையும் பாலை நிலங்களையும் கடந்து சென்றது போல தோன்றினாலும் உண்மையில் அது உன்னை வலியின்றி வளர செய்த பாதை. சில சமயம் பாதை எங்கே மாறுகிறது, எப்போது முரண்பாடுகள் வந்து விடுகின்றன என்பதை கூட நீ அறிய முடியாது பிள்ளையே. ஆனால் நினைவில் கொள், அந்த தடங்கள் அனைத்தும் உன்னை உண்மை வெளிச்சத்திற்கு அழைத்து செல்லும் சின்னங்கள் தான். நிஜம் கசப்பாக இருந்தாலும் அந்த நிழலில் நீ இனிமையை காண்கிறாய் என்றால் அதுவே என்னுடைய அருள் உன்னுள் செயல்படுகிறது என்பதற்கான சாட்சி. நீ நடந்த பாதை வீணில்லை. உன் பயணம் இன்னும் தொடர்போகின்றது. நீ சந்தித்த சோதனைகள் அனைத்தும் உனக்கு மிக கடினமான தருணங்களாக இருந்தன. உடல் வலியால் துடித்த போது, பிள்ளைகள் அஞ்சிய போது உன்னுடைய மனது பலவீனம் அடைந்தது. ஆனாலும் நினைத்து பார், அந்த நேரத்தில் யாரும் உதவாத போதும் என்னுடைய கரம் உன்னை தாங்கியது. ஒரு கணம் கூட நீ தனிமை இல்லை பிள்ளையே. உன் உடம்பு தானாக சீராகி உன்னுடைய மனமும் புத்துணர்ச்சி அடைந்தது. அதே போல் உன்னுடைய வாழ்க்கையில் வந்த சிக்கல்கள் எல்லாம் இனி எப்படி என்ற குழப்பம் வந்த இடத்தில் இருந்தே என்னுடைய அருளால் வழிகள் திறக்கப்பட்டன.
உன்னுடைய மனமும் உடலும் தெம்புடன் நிற்பது என்னுடைய ஆசீர்வாதத்தின் பலன். என் பெயரை நம்பிக்கையுடன் உச்சரித்துக் கொண்டே இரு. உனக்கு பாதுகாப்பும் வளமும் நிச்சயமாக கிடைக்கும். ராஜ யோகம் தானாக தேடி வரும். ஓம் முருகா.